என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை அதற்கு பதிலை எதிர்பார்த்தவனாக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த காலத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்று யாராலும் சொல்ல இயலாத ஒரு சூழலில் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாகவே அன்றைக்கெல்லாம் சொல்வார்கள், இந்த மாதமா இதுதான் என்பதாக ஒரு விஷயங்களை கணித்து செல்வார்கள். கணிக்க முடியாத ஒரு சூழலில் ஆங்கங்கே நிலநடுக்கங்களும் பூகம்பங்களும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு சூழல்கள், நிறைய அதாவுகளுக்குள்ளாக்கப்பட்ட சூழல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஒரு வாரத்திற்கு முன்னால் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 30 நபருக்கு மேற்பட்ட நபர்கள் வஃபாத்தானார்கள் என்கின்ற செய்தியெல்லாம் நாம் கேள்விப்படுகின்றோம். ஒரு சில இடங்களில் இந்தியாவில் ஒரு சில பகுதிகளில் பெரும் மழையின் காரணமாக நிறைய நபர்கள் அடித்து செல்லப்பட்டார்கள், வீடுகளை இழந்தார்கள் என்றெல்லாம் நாம் படிக்கின்றோம். ஆனால் என்ன படித்தாலும் சரி, எதை கேட்டாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, இந்த சமூகம் மட்டும் மாறாமல் அப்படியே இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. நமக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு, கொரோனாவை விட பெரிய எடுத்துக்காட்டு இந்த சமூகத்திற்கு எதுவும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு நபிமாருடைய உம்மத்துகளும் ஒரு அதாபுகள் இறங்குகின்ற பொழுது அந்த சமூகம் திருந்தியதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்படும். ஆனால் நமக்கு தான் தொடர்ந்து அதாபுகள் காட்டப்பட்டு கொண்டு இருந்தாலும் நாம் என்ன செய்ய நினைக்கிறோமோ அதை மட்டுமே செய்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நிலைகளை மாற்றி அமைப்பதற்குண்டான எந்த சூழல்களையும் நாம் உருவாக்குவதற்கு தயாராக இல்லை. நம் அமல்களை நோக்கி வருவதற்கும் தயாராக இல்லை. நமக்கு முன்னாடி கொரோனால கபர்களை எல்லாம் வெட்டி வச்சு, அது எப்போ மௌத்தாகுவாங்கன்னு தெரியல, கபர்களை வெட்ட முடியுமான்னு தெரியலன்னு சொல்லி கபர்களை வெட்டி வைத்து மௌத்துக்காக எதிர்பார்த்து காத்திருந்த சூழல்கள் எல்லாம் கண்களுக்கு முன்னால் நடந்தும் கூட இந்த சமூகம் மாறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்பதை இன்னும் நாம் உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கெல்லாம் பிறப்பிலிருந்து இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. நம்முடைய தந்தை, தாய், அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாம் இஸ்லாமியர்களாக இருந்ததால் நாமும் இஸ்லாத்திற்குள் வந்து விட்டோம். அதனால் என்னவோ தெரியவில்லை, தீனின் மீதும் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதன் மீதும் அமல் செய்வதன் மீதும் இந்த சமூகம் இன்னும் ஈடுபாடு காட்டாமல் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை ரொம்ப ஒரு வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கிறது.
நாம் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த உலகத்தில் எப்படியாவது நாம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், நாலு பேர் மதிக்க இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா? நாலு பேர் நம்மளை எப்படி பேசுவார்கள் என்று பயப்படுகிறோம் அல்லவா? நாலு பேர் என்னென்ன சொல்வார்கள் என்று பயப்படுகிறோம் அல்லவா? ஆனால் நாளை மறுமை நாளை நிற்கின்ற பொழுது எல்லா நபிமாரின் உம்மத்துகளும் இருப்பார்களே, அந்த சபையினுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை என்றைக்காவது உணர்ந்தோமா? நம்முடைய நிலைகள் ஆதாபுகள் எப்படி இருக்கும் என்பதை நாம் உணர்ந்தோமா? நம்முடைய நன்மைகள் எவ்வளவு இருக்கிறது என்பதை உணர்ந்தோமா? கண்ணியத்திற்குரியவர்களே, நன்மையான காரியங்களை முந்தி செய்வதை நாம் முற்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்மையான செயல்கள் அமல்களின் பக்கம் இந்த சமூகம் விரைந்து வராத வரை நமக்கு ஏற்படக்கூடிய எந்த பாதிப்புகளுக்கும் நாம் எதுவுமே செய்ய இயலாது என்பதுதான் யதார்த்த உண்மை. அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சில அமல்களை நம்முடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். கட்டாயமாக்கப்பட்ட அமல்களில் ஒருபோதும் சுணக்கம் ஏற்படாமல் நாம் நம்மளை பார்த்துக் கொள்ள வேண்டும். உடல்நிலை சரியில்லை என்பதெல்லாம் அதற்கென்று ஒரு சில நிபந்தனைகள் எல்லாம் இருக்கிறது. அதை தாண்டி நம்முடைய அமல்களை சரி செய்து கொள்வதற்கு ஒரு சில விஷயங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு நிறைய வரலாற்று நிகழ்வுகளை சொல்லி தந்திருக்கின்றார்கள். இந்த சமூகத்திற்கு தேவையான அடிப்படைகளை சொல்லி தந்திருக்கின்றார்கள். இந்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் இந்த சமூகம் ஈடேற்ற வேண்டும் என்பதற்கு முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் எடுத்துக்காட்டாக இருந்து வாழ்ந்து மறைந்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்று நமக்கு தேவையானதை மட்டும், ஒரு சில விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு பல விஷயங்களை நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நான் 2 வாரங்களுக்கு முன்னாலேயே சொன்னேன், நாமெல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்கிறோம். ஆனால் எத்தனை நபர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹை பின்பற்றுகிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சஹாபி தங்கத்தினால் ஆன மோதிரத்தை அணிந்திருந்தார். அந்த சஹாபி தங்கத்தினால் ஆன மோதிரத்தை அணிந்திருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தங்க மோதிரத்தை கழட்டி அதை தூக்கி வீசி விட்டார்கள். வீசிவிட்டு சொன்னார்கள், யார் யாரெல்லாம் நரகத்தின் கங்குகளை உங்கள் விரல்களில் அணிய நினைக்கிறீர்களோ அவர்கள் தங்க மோதிரத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யார் யாரெல்லாம் நரகத்தின் கங்குகளை அணிய நிற்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் தங்க மோதிரத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அந்த சஹாபியிடம் சொன்னார்கள், நீங்கள் அந்த தங்க மோதிரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், வேறு ஏதாவது தேவைக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது அந்த சஹாபி சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கி எறிந்ததை ஒருபோதும் நான் தொடமாட்டேன் என்று சொன்னார். முஹம்மது ரசூலுல்லாஹ் கலட்டி என்ன பண்ணிட்டாங்க?
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க நகையை கலட்டி வீசி விட்டாங்க. அதற்கு பின்னாடி அது வேற ஏதாத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்களே என்று சொல்கின்ற பொழுது அந்த சஹாபி சொன்ன வார்த்தை, முஹம்மது ரசூலுல்லாஹ் கலட்டி வீசியதை ஒருபோதும் நான் என்ன பண்ணவே மாட்டேன், தொடவே மாட்டேன் என்றார்கள் சஹாபா பெருமக்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைகளை எடுத்து பாருங்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிறோமே தவிர நாயகத்தின் அடிப்படைகளை நம்முடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வதே கிடையாது. முஹம்மது ரசூலுல்லாஹை பின்பற்றுவதற்கு இந்த சமூகம் தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தங்க மோதிரத்தை ரசூலுல்லாஹ் கலட்டி வீசினார்கள், இனிமேல் தொடமாட்டேன் என்றார்கள் சஹாபா பெருமக்கள். ஆனா இன்னைக்கு தங்க மோதிரத்துக்கு நிக்காத சண்டை வருது. என்ன மோதிரம் போட்டோம், தங்க மோதிரம் போட்டாங்களா? ஒரு சில வீடுகள்ல நிக்காக்கள்ல குலா தலாக்குடைய பிரச்சனை வருகின்ற போது சொல்றாங்க, எனக்கு தங்க மோதிரம் போட்டாங்களா, ஏதோ ஒரு இது போட்டாங்க, என்னை மாப்பிள்ளை மதிச்சாங்களா, இதெல்லாம் வார்த்தையாக வைக்கிறார்கள். தங்க மோதிரம், தங்கம் இஸ்லாத்தில் ஹராம், ஆண்களுக்கு ஹராம். ஆனா அதற்கெல்லாம் இந்த சமூகம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கல, என்ன மோதிரத்தை எனக்கு போட்டாங்க. இன்னைக்கு தங்கம் போட்டு போனா கண்ணியம் நினைக்கிறோம். ஆனால் முகமது ரசூலுல்லாஹ் நரகத்தின் கங்கு என்றார்கள். நரகத்தின் கங்கு எப்படி நமக்கான அடையாளமாக, நமக்கான ஒரு கௌரவமாக இருக்கும் என்பதை இந்த சமூகம் ஏன் உணராம இருக்கு? சஹாபாக்கள் தூக்கி எறிஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம தூக்கி எறிஞ்சிட்டாங்களா? தூக்கி எறிஞ்சிடுவோமா? பெண்களுக்கு ஹலால், பெண்கள் தங்க ஆபரணங்கள் அணிந்து கொள்ளலாம், ஆனால் ஆண்கள் அணிவதற்கு தடை செய்யப்பட்டது. அப்ப நம்ம என்ன பண்ணி ஆகணுங்க? ஹராமாக்கப்பட்டது என்று சொன்னா அதை நம்மள்ட்ட இருந்து எடுத்துடணும். ஒரு மோதிரத்துக்கு இன்னைக்கு ஏன்னா நம்ம எதை பார்க்கிறோமோ இல்லையோ, தங்கத்தினுடைய விலை எப்படி ஏறிட்டு இருக்கு இறங்கிட்டு இருக்குன்றதை பார்க்காம யாருமே இருக்கிறது கிடையாது. நாளுக்கு நாள் தங்கத்துடைய விலை அதிகமாயிட்டு இருக்கு. அது இப்ப பெண் பிள்ளைகள்லாம், பெண் பிள்ளைகளை பெற்று வைத்தவர்கள் எல்லாம் எத்தனை பவுனு போடுறது, தங்கத்தை எப்படி சேர்த்ததுன்னு பாக்குறோம். அந்த தங்கம் யாருக்கு ஹலாலோ அவர்களுக்கு அதை சேர்த்துவது தவறு கிடையாது. ரசூலுல்லாஹ் ஆண்களுக்கு ஹராம்ட்டாங்க. ஆனா நிறைய பேர் தங்க தானே போட்டிருக்காங்க, போட்டுட்டு இருக்கிறோம், போடுறோம், தங்க மோதிரத்தை அணிவிக்கிறோம், தங்கத்தை நோக்கி ஓடுறோம். அப்ப ஹராம் என்று சொன்னால் அந்த ஹராமிலிருந்து இந்த சமூகம் விடுபடணும். முஹம்மது ரசூலுல்லாஹ் தடுத்த விஷயத்தை ஒருபோதும் நம் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடாது என்பதை இந்த சமூகம் நினைவு நிறுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எப்பயுமே ஆர்வம் ஊட்டிட்டே இருப்பாங்க. அவ ஆர்வம் ஊட்டுகின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு சில விஷயங்களை கேட்பாங்க. அவ கேட்கின்ற பொழுதெல்லாம் ஒரு சஹாபி சொல்லுவார், நான் செய்வேன், நான் செய்வேன், நான் செய்வேன் என்று சொல்லுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமன், இன்றைய நாள் யார் நோன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க. இன்னைக்கு யார் நோன்பு வச்சிருக்கீங்க? கால அபூபக்கர் அவர்கள் சொல்லுவார்கள், ஆனா நான் நோன்பு வச்சிருக்கிறேன். வாங்க, நல்லா இந்த ஹதீஸை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். யார் இன்றைய தினத்தில் நோன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அபூபக்கர் அவர்கள் சொல்லுவார்கள், நான் நோன்பு வைத்திருக்கிறேன் அப்படின்னு. இங்க நம்ம ரமலான் மாசத்திலே நோன்பு வைக்கிறதுக்கு தாங்கிட்டு இருக்கிறோம். ரமலான் மாசத்திலே நோன்பு வைப்பதற்கு, ரமலான் மாசத்தில் அமல் செய்வதற்கு நம்மள எப்படி இருக்கிறோங்க? தங்கிட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் இன்றைய நாள் நோன்பு வைத்திருக்கிறீர்கள்? அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள், நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஃபமன் தபியா மின்குமுல் யௌமல் ஜனாஸத், இன்னைக்கு யார் ஜனாசாவை பின்தொடர்ந்தீங்கன்னு கேட்டாங்க. ஜனாசா பின் இன்னைக்கு யார் ஜனாசாவை பின்தொடர்ந்தீங்கன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள், நான் பின்தொடர்ந்தேன் ஜனாசாவை. இன்னைக்கு ஏதோ ஒரு வீட்டுல மையத்துனாக்க நம்ம யாரோ போலதான் போயிட்டு இருக்கிறோம். ஒரு வீட்டுல மையத்துனா அந்த மையத்தை ஒரு முஸ்லீம் பின்தொடர்வது, பின்தொடரணும். யாராக இருக்கட்டும், இங்க எல்லாருமே என்னதாங்க, எல்லாருமே முஸ்லீம்கள் சகோதரர்கள் தான். முஸ்லீம்கள் சகோதரர்கள் என்கின்ற அடிப்படையை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்துக்கு கற்று தந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், யாரோ ஜனாசா தானே அப்படின்னு சொல்லி கடந்துட்டு போயிடும். யார் ஜனாசாவை பின்தொடர்ந்தார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்ற போது அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள், நான் பின்தொடர்ந்தேன் என்று சொன்னார்கள். மூன்றாவது விஷயத்தை அழுத்தமாக கேட்க வேண்டும். ஃபமன் அத்மா மின்கும் யௌமில் மிஸ்கீனன், இன்று யார் ஏழைக்கு உணவளித்தீர்கள் என்று கேட்டார்கள் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த யாரு ஏழைகளுக்கு உணவளித்தீங்கன்னு கேட்டாங்க. கேட்ட பொழுது அங்கிருந்து அபூபக்கர் அவர்கள் சொன்னாங்க, நான் ஏழைகளுக்கு உணவளித்தேன். எத்தனை விஷயம் ஆச்சுங்க? மூன்று விஷயமாச்சு. முதல் விஷயம் என்னதுங்க? யார் நோன்பு வைத்தா நான் நோன்பு வைத்திருக்கிறேன். ஜனாசாவை யார் பின்தொடர்ந்தா நான் பின்தொடர்ந்து இருக்கின்றேன். மூணாவதாக யார் ஏழைக்கு உணவளித்தார் நான் உணவளித்தேன் என்றார்கள் அபூபக்கர் இல்லா. நான்காவதாக சொன்னார்கள், ஃபமன் ஆத மின்கும் யௌமல் மரீதன், யார் நோயாளியை நலம் விசாரித்தார். இன்றைய நாளில் யார் நோயாளியை போய் நலம் விசாரித்தீங்க, ஏதோ நோயாளிகளை அப்படின்னு அபூபக்கர் சொன்னாங்க, நான் நோயாளிகளை நலம் விசாரித்தேன், நோயாளிகளை நலம் விசாரித்தேன். நோயாளிகளை இன்னைக்கு நலம் விசாரிக்கக்கூடிய பழக்கம் நம்மள்ட்ட இருக்குங்களா? யாராச்சும் உடல்நிலை சரியில்லைன்னா ஒருத்தர் அழுத்தமா பதிவு செஞ்சாரு, நோய் ஏற்பட்டவர். அவருக்கு ஏற்பட்ட நோய் என்பது ஒரு சாதாரணமான நோய் தான். ஆனால் அதை சொல்லுகின்ற பொழுது நம்ம ஆட்கள் கேட்டுவிட்டு அதை சொல்லுகின்ற பொழுது அவருக்கு ஏதோ ஒரு பெரிய கொடிய நோய் இருப்பதை போல் பரப்பி விட்டார். பெரிய நோய் இருக்கிறது போல பரப்பிட்டான். அதுக்குதான் அவர் சொல்றாரு, அதற்கு எனக்கு ஏற்பட்ட நோய் சின்னதுதான், ஆனா என்னை வெளியே வரும் போதெல்லாம் பெரிய ஏதோ நோயில இருந்து நான் வெளியே வந்த மாதிரி எல்லாருமே என்ன உங்களுக்கு அந்த நோய் இருந்துச்சாமா, அந்த நோய் இருந்துச்சாமான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஹஸ்ரத் அப்படின்னு.
நோய் நலம் விசாரிப்பது முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சுன்னா. நலம் விசாரிக்க வேண்டும் என்பதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? யாராவதுக்கு நோய் ஏற்பட்டா நீ பண்ண பாவம் என்னன்னு தெரியாதா, அல்லாஹ் உனக்கு கொடுத்துட்டான் பாரு, பத்வா செய்யும், பத்வா செய்யணும். நோயினுடைய விஷயத்துல இப்படிதான் இருக்கு இந்த சமூகம். யாராவதுக்கு ஏதாவதுனாக்கா பண்ண பாவத்துக்கு ரப்பு தந்துட்டான், பண்ண பாவத்துக்கு ரப்பு தரணும்னு நினைச்சானா மனிதன் இந்த உலகத்துல எந்த மனிதனும் சரியாக வாழ முடியாது. யாருக்கும் யோக்கியம் கிடையாது. உண்மை அதுதான். ரப்பு அவன் செய்த பாவத்திற்கு தண்டனையை கொடுக்க நினைத்துட்டான் அப்படின்னா இந்த உலகத்தில் யாருமே சரியான மனிதர்களாக, நிலையான மனிதர்களாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு குறைகளோடு, ஏதோ ஒரு நோயோடு, ஏதோ ஒரு கஷ்டத்தோடு தான் மனிதர்கள் இருக்க முடியும் என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ளணும். அப்போ நோய் நலம் விசாரிப்பது என்பது இன்னொன்னு. நோய் நலம் விசாரிக்கிறதுல நம்ம மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. ஏதாவது நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட போய் நம்ம நலம் விசாரிக்கிறது எப்படி இருக்குங்க? துவா செய்ய வேண்டும். நோய் நலம் விசாரிப்பது என்பது எப்படி இருக்கணுங்க? போய் அவருக்கு ஆறுதல் சொல்லணும். இந்த மாதிரி ஆயிருச்சுங்களா, அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவாக்கி தருவான், அது என்னதுங்க, நீங்க கவலைப்படாம இருங்க, கவலைப்படாம இருந்தீங்கனாலே அல்லாஹ் உங்களுக்கு இதாக்கி இருப்பான், நிறைய திக்ரு செய்யுங்க, அல்லாஹ் நினைங்க, அல்லாஹ்ட்ட கேளுங்க என்ற ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய நோயின் நலம் விசாரிக்கிறது எப்படி தெரியுங்களா? அந்த ஆஸ்பத்திரியா அங்கேயா கொண்டு போனீங்க, அவன் கொன்னு போடுவானே. இப்படிதான் நம்மளுடைய விசாரணை. நோய் விசாரிக்கிறோம், எப்படிதான் விசாரிக்கிறாங்க? அந்த அங்கேயா, அவன் ஆகாதுங்க, அவன் இதாகாதுங்க, இங்கதாங்க என் சொந்தக்காரன் கூட்டிட்டு போனாங்க, கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணா அவனை மொத்தமா இதாக்கிட்டாங்க. நோயாளிகள்ட்ட அப்படி பேசவே கூடாது. எப்படி சொல்ல வேண்டுமோ, எப்படி நலம் விசாரிக்க வேண்டுமோ அப்படி விசாரிக்க வேண்டும். நோய் நலம் விசாரித்தால் என்ன? இந்த நான்கு அமல்களை யார் செய்கிறாரோ, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்தமனா ஃபில் தும்ரயின் அல்லா தகலல் ஜன்னா. யார் இந்த நான்கு விஷயங்கள் யாரிடம் ஒன்றாக இருக்கிறதோ அவருக்கு சூனத்தை அல்லாஹ் லேசாக்கி விட்டான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு சூனம் நுழைஞ்சிருவார், தஹலல் ஜன்னா, அவர் சூனத்தில் நுழைந்து விடுவார் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இந்த நான்கு குணங்களை நமக்குள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த நான்கிலும் பெரும் அமல். இந்த நான்கு விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். இந்த நான்களையும் நமக்குள்ள கொண்டு வரணும். இந்த நான்கு யார் ஒன்று சேர யாரிடம் இருக்கிறதோ அவர் சூனத்திற்கு செல்வார் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த நான்கு விஷயங்களை நம்முடைய அமல்கள்ல கொண்டு வரணும். எது ஹராமாக்கப்பட்டதோ அதை விட்டு நகர்ந்திருக்க வேண்டும். அது எதாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு நமக்கு பிரயோஜனமானதாக இருந்தாலும் சரி, ஹராமாக்கப்பட்டது என்று சொன்னா அதை விட்டு என்ன பண்ணிடுங்க, நம்ம தவிர்த்து இருந்து கொள்ள வேண்டும். அதே போல அமல்களுடைய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் நமக்கு, ஏன்னா நமக்கு ரசூலுல்லாஹ் நிறைய ஆர்வம் ஊட்டக்கூடிய விஷயங்கள் சொல்லி இருக்கிறாங்க, இதெல்லாம் செய்யுங்க அப்படின்ட்டு. இப்ப இந்த நாலு விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு என்ன இருக்குங்க? சூனம் இருக்கு, சூனம் இருக்கு. ஆனா இந்த நாலு விஷயத்தை நம்ம செய்யறோமா?
செய்யறோமா? கிடையாது. இன்னொரு விஷயத்தையும் கவனத்துல வச்சுக்கணும். இந்த நான்கு விஷயங்களை நான் செய்யறேன் அப்படின்னாலும் இதற்கு அடிப்படை இபாதத் என்பதை மறந்துவிடக் கூடாது. இபாதத்துக்கு பின்னால் தான் இந்த அமல்கள் எல்லாம். இபாதத்தோடு சேர்கின்ற பொழுதுதான் எல்லாம் மகிமை பெறும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். அப்போ இபாதத்தோடு சேர்ந்துதான் நல்லவர்கள். அப்போ இந்த நல்லவர்களை செய்யணும். நம்ம சமூகம் எப்படி இருக்கு அப்படின்னா, எது ஹராமோ அதெல்லாம் இந்த சமூகம் எடுத்துக்கொண்டு வரும். எது ஹலாலோ இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் எடுத்து பாருங்களே. சொச்ச நபர்கள் இது செய்யக்கூடியவரா இருப்பாங்க. பல நபர்கள் நிறைய பேர்த்த பார்த்திருக்கேன். இங்க ஜனாசா தொழுகை நடக்கும், வெளியில் நின்றுப்பாங்க. கபர்ஸ்தானுக்குள்ள நின்றுதான் சொல்லுவாங்க, எப்ப வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்க அத்தம்மா நல்லா இருக்காங்களா, அன்னைக்கு பார்த்தேனாச்சு, அன்னைக்கு கொஞ்சம் குண்டா இருந்தீங்க, இழைச்சிட்டீங்க, ஏதாச்சும் இதா கேட்கக்கூடிய இடம் கபர்ஸ்தான். கபர்ஸ்தான் நின்று கேட்போம். கபர்ஸ்தானுக்குள் நின்று செய்ய வேண்டிய அமல் என்ன? அல்லாஹ் அல்லாஹ் லனா வரஹம் லனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் இவர் பாவத்தை மன்னித்து விடு, இவருக்கு ரஹ்மத் செய் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா நம்ம எப்படி இருந்துட்டு இருக்கிறோம்? ஜனாசாவை பின்தொடர்தல் என்பது என்னக்கா, அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் ஜனாசா தொழுகையில கலந்துக்கணும். இன்னைக்கு ஃபர்லு கிஃபாயா தானே அப்படின்னு அசால்ட்டா இருக்கிறோம். ஆனால் அது நம்மை சுவனத்திற்குள் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை இந்த சமூகம் மறந்துவிட்டோம். ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிப்பது, ஒருத்தர் பசின்னு கேட்கிறாரா, அவர் நம்ம என்ன பண்றோமோ அதை வாங்கி கொடுத்துடணும். நம்ம நிறைய பேர், நான் இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட சொன்னேன், பழைய சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு இருப்போம். நல்ல சாப்பாடு கொடுங்க. நம்ம எதை நேசிக்கிறோமோ அதை தான் பிறருக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு ஏழைகளுக்கு உணவளிப்பதில் என்பது. அப்போ இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. இப்ப இந்த ரெண்டு ஹதீஸ்களும் நான் இங்கு சொன்னதுடைய நோக்கம், எதெல்லாம் ஹராம் என்று தெரிந்தால் அந்த ஹராமை விட்டு சஹாபாக்கள் நீங்கி நிற்பார்கள். எது ஹலால் என்று தெரிந்தால் அதை செய்வதற்கு சஹாபாக்கள் முற்படுவார்கள். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரிடம் இந்த நான்கு குணங்கள் ஒன்று சேர்ந்து விடுகிறதோ அவருக்கு அவர் சூனம் நுழைவார் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இங்கு நம்முடைய அமல்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து பாருங்க. நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கு? ஹராமுகளை விட்டு எவ்வளவு தூரம் நீங்கி இருக்கிறோம்? ஹராமான விஷயங்கள் இது பண்றோமா? ஒரு சுன்னத்து தானே அப்படின்னு அசால்ட்டா நினைச்சிட்டு போயிட்டே இருக்கும். சுன்னத்தான விஷயத்துக்கு சுன்னத்து தானே அப்படின்னு சர்வசாதாரணமா கடந்து போயிட்டு இருக்கோம். அமல்கள் நிறைய வீடுகள் செய்வதே கிடையாது, நிறைய இதுகள் செய்வதே கிடையாது. இந்த தங்க மோதிரம் அணியது மட்டுமல்ல, நான் எப்பொழுதும் இந்த ஹராம் என்றால் ஒரு வார்த்தைகளை சொல்லாமல் இருப்பதில்லை. வட்டி இல்லாத வீடுகள் இல்லை என்பது யதார்த்தம். இதெல்லாம் ஹராம் என்று தெரிந்தும் இந்த சமூகம் பின்பற்றுவதற்கு துடிக்கிறது. ஆனால் நல்லமல்கள் செய்வதற்கு இந்த சமூகம், நல்லமல்கள் எடுத்துக்கொள்வதற்கு இந்த சமூகம் தயாராக இல்லை. ஒரு சஹாபி வருவார், வந்து ரசூலுல்லாஹ்வுடன் ருக்குவுல ஒன்று சேர்வார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவில் இருக்கும்போது சமிஅல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னோன்னே ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்லுவோம். ஆனால் ஒரு சஹாபி சொல்லுவார்கள், ரப்பனா லக்கல் ஹம்து லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கா என்று சொல்லுவார். ஒரு சஹாபி மட்டும். இஸ்லாத்தினுடைய அமல்கள் செய்வது தெரியுங்களா, அதனுடைய தரஜாக்களை புரிந்து கொள்ளும். ஏன்னா நமக்கெல்லாம் அதனுடைய ருசி தெரியாதனாலதான் நம்ம சாதாரண என்ன பண்ணிட்டு இருக்கிறோங்க, அதெல்லாம் எதுக்கு செஞ்சுட்டு அப்படின்னு கடந்து போயிட்டு இருக்கிறோம். சின்ன விஷயம் தான், ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கா. இது சொல்றது ஏதாச்சும் பெரிய பிரச்சனை இருக்குங்களா? இருக்கா? இல்ல. ஒரு சஹாபி சாதாரணமா சொல்லுவார், இந்த வார்த்தையை சொல்லிடுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சான்னு கேட்பாங்க, யாரு இந்த வார்த்தையை சொன்னது யாருன்னு கேட்பாங்க ரசூலுல்லாஹ். அவரு நினைப்ப, ஓ தப்பா ஏதாவது சொல்லிட்ட மாட்டு இருக்குது அப்படின்னு தான் இருக்கும்போது ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, யாரு சொன்னது சொல்லுங்கன்னு போது ஒரு சஹாபி சொல்லுவாங்க, நாயகம் நான் தான் சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த வார்த்தையை தூக்குவதற்கு, இந்த வார்த்தையை பதிவு செய்வதற்கு 30 மலக்குமார்கள் போட்டி போடுவதை நான் பார்த்தேன் என்பார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம செய்யக்கூடிய அமல்களுக்கு தெரியுங்களா, அமல் பக்கம் வராம அப்படி தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறோம். அமல் பக்கம் வராம தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கோம். நல்ல விஷயங்கள் செய்வதை விட்டு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கோம். ஹராம்களை எடுத்து வச்சுக்கிறோம். ஆனால் ஹராம் ஒருபோதும் நமக்கு என்ன பண்ணாதுங்க, நன்மையே தராது. நம்ம செய்யக்கூடிய சின்ன விஷயம் கூட நமக்கு ஈடேற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அமல்கள் சின்னதாக செய்தாலும் சரி, அதற்கு நிரப்பமாக கூலி தரக்கூடியது இஸ்லாம், நிரப்பமாக கூலி தரக்கூடியது இஸ்லாம். ஆனால் அந்த அமலின் பக்கம் தான் நாம் ஓடி வருவதற்கு தயாராக இல்லை என்பது அர்த்தம். ஹராம் செய்கிறோம், அதற்கு கடினமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி இதெல்லாம் ஹராம் செய்யாதீர்கள், நரகம், இதை செய்தால் நாளை மறுமையில் நிரந்தர நரகம் என்று சொன்னாலும் அதை செய்வதை ஆர்வப்படுத்துகிறோமே தவிர அதை விட்டு விலகி நிற்பது கிடையாது. ஆனால் இங்கு சொல்லக்கூடிய வார்த்தை நான் இரண்டையும் சொல்கின்றேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க ஹராமை செய்தால் என்ன என்பதையும் சொன்னார்கள், ஹலால் நல்ல விஷயங்களை செய்தால் என்ன நன்மை என்பதையும் சொன்னார்கள். ஆனால் இந்த சமூகம் எடுத்துக்கொள்வது எதுவென்று சொன்னால் ஹராமை மட்டும்தான் எடுத்துக்கொள்கிறது, ஹராமை மட்டும்தான் எடுத்துக்கொள்கிறது. நான் இங்கு வருத்தத்தோடு ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறேன். நம்முடைய பகுதிகளில் நிறைய பெண்களுடைய தலைகளில் துணியே இருப்பது கிடையாது, துணியே இருப்பது கிடையாது. நான் ஏன் இது இங்கு நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னா, நல்ல விஷயங்களை இந்த சமூகம் எப்படி தள்ளி நிற்கிறது அப்படின்றதுக்கு உதாரணம் இது. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, நான் உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். சையதுனா முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வருவார்கள். ஃபாத்திமால வருவதையே கவனிக்க மாட்டாங்க. நாயகத்தில் வந்து கேட்பாங்க, ஏன் எதற்கு அழுகிறீங்கன்னு கேட்பாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நான் நரகத்தில் நிறைய பெண்களை பார்த்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நரகத்தில் நிறைய பெண்களை பார்த்தேன் என்று சொல்லுவாங்க. அதுல குறிப்பிட்ட ஒரு விஷயம், அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தன் உச்சந்தலையை காட்டிய பெண்ணுக்கு நரகத்தில் அலாபு செய்யப்பட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள்.
இந்த உச்சந்தல முடி இருக்குல்ல, தலையில் துணியை போட வேண்டும். தலையில துணியை போடுங்கன்னு சொல்றது எதுக்கு தெரியுங்களா? நான் என்ற கர்வத்திற்காக அல்ல, நீங்கள் நரகத்திற்கு போகக்கூடாதுன்றதுக்கு தான். ரசூல் அழுதார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்க. தலையில் துணியை போடாத உச்சந்தல முடியை அந்நியானுக்கு காட்டியதற்காக அந்த பெண்ணுக்கு கடுமையான வேதனை செய்யப்பட்டது என்றார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வேதனை எப்படிப்பட்ட வேதனை தெரியுங்களா? அந்த தலை உச்சந்தல முடியும் என்னதுங்க கால் அடிப்பகுதியோடு கட்டி நரகத்தில் தொங்க விடப்பட்டு இருந்தது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய விஷயங்களை சொல்வார்கள், அது குறிப்பிட்டு நான் இந்த விஷயத்தை பதிவு செய்வேன். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, தயவு செய்து உங்கள் தலையில் துணியை போடாமல் இருக்காதீர்கள். நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இங்கு நாம் எதெல்லாம் நமக்கு கடமையாக்கி தரப்பட்டதோ அதையெல்லாம் சர்வசாதாரண தூக்கி எறிஞ்சிடறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகம் நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போலதான் கபறுகளை வெட்டி வைத்து விட்டு எப்பொழுது மரணமாவார்கள் என்று தெரியாது. அதாவது கபரை வெட்டி வைத்து காத்திருந்த காலங்கள் 4 வருடங்களுக்கு முன்னால் இருந்தது. இதே திருப்பூர் கொரோனா பேரழிவு நமக்கு காட்டியது. எப்பொழுது வேணாலும் எது வேணாலும் நடக்கும் என்பதை பெரும் எடுத்துக்காட்டாக காட்டியது. ஆனால் இன்னும் இந்த சமூகம் நல்லதை எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இல்லை, கெட்டதை எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது. அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, கெட்டதின் பக்கம் போனால் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கிறது என்பதை நினைவிருத்திக் கொள்ளுங்கள். குறைந்தபட்ச அமலாவது செய்யணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் பெரிய அமல் எல்லாம் ஒன்று செய்ய தேவையில்லை, நீங்கள் செய்கிற அமல் சின்னதாக இருந்தாலும் அதை தொடர்படியாக செய்யுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் தான் அல்லாஹ்வின் ரஹ்மத் இருக்கிறது. அப்ப அதனால அமல் சின்னதா பெருசாலாம் கிடையாது. நாளைக்கு மறுமையில போய் நிற்கின்ற பொழுது நம்ம சின்னதா செஞ்சது பமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரையரா, நீங்க சின்ன நன்மை செய்திருந்தாலும் ரப்பிடம் உங்களுக்கு அதுக்கு உண்டு, நீங்கள் சின்ன பாவம் செய்திருந்தாலும் அதற்குண்டான கூலி ரப்பிடம் உண்டு. அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நம்ம அந்த நிறைய விஷயங்கள்ல ஹராமான விஷயங்கள் எடுத்துக்கொள்வதற்கு நம்ம தயங்குவதே கிடையாது. அதனால ஹலாலின் பக்கம் நெருங்குவதற்கு நம்ம தடுமாறி கொண்டு இருக்கின்றோம், அதன் பக்கம் நெருங்காமல் இருக்கிறோம். அதனால் இபாதத்தின் பக்கம் வாருங்கள், அமல் செய்வதின் பக்கம் வாருங்கள், நிறைய நல்ல விஷயங்களை செலுத்துங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா சொல்றேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஏழைகள்லாம் போய் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்களும் தொழுகிறோம், பணக்காரங்க தொழுகிறாங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம், பணக்காரங்க நோன்பு வைக்கிறாங்க, நாங்களும் இபாதத் செய்யறோம், எல்லாமே நாங்க செய்வதை போல பணக்காரங்களாம் செய்யறாங்க. அப்ப அவங்க நன்மையில முந்தி சொர்க்கத்துக்குள்ள போயிடுவாங்கல்ல, அவங்க நிறைய தான தர்மம் வழங்குறாங்க, ஆனா எங்களால முடியலையேன்னு சொல்லி கேட்பாங்க, எங்களால முடியலையேன்னு கேட்பாங்க. அவங்க செய்யற அளவுக்கு தான தர்மம் எங்களால செய்ய முடியலையே, நாங்க என்ன செய்வதுன்னு கேட்பாங்க. பணக்காரர் நிறைய வாரி வழங்குறாங்க, இபாதத்தும் எங்களை போல் செய்யறாங்க, ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நிறைய தான தர்மங்கள் செய்யறாங்க, எங்களால முடியலன்னு கேட்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள், இது தர்மம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னொரு ஹதீஸில் இப்படி சொல்லுவாங்க, நீங்க யாருக்கும் தீங்கிழைக்காமல் யாரை பற்றியும் தவறாக பேசாமல் இருப்பதும் தர்மம் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க வாரி கொடுப்பது மட்டும் தர்மம் அல்ல, நாம் நம்முடைய நிலைகளை சரியாக அமைத்துக் கொள்வதும் தர்மம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தாங்க. எல்லாம் நன்மையான காரியங்கள். ஒருத்தரை பத்தி தப்பா பேசாத, கெட்ட வார்த்தை பேசாத, அசிங்கமா பேசாத, அருவருப்பா பார்க்காது, எல்லாமே தர்மமா இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு. அந்த விஷயங்களை எடுத்து அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஹராமை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.